Kadavul Tv நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். அப்படியே ஒரு வயசுக்கு அப்புறம் தலங்களா தீர்த்தங்களா புனித இடங்களுக்கெல்லாம் செல்லணும்னு நினைப்போம். அதுக்கு வயது அப்படின்றது ஒரு தடையே கிடையாது. எப்போ இப்போ உதாரணத்துக்கு ஒரு எழுபது வயசுக்கு அப்புறம் ஒருத்தர் போகணும்னு நினச்சிருக்கலாம். அப்போ கொரோனா பெருந்தொற்று வந்திருந்தா பணம் இருக்கலாம், நமக்கு அதற்கான உடல் தகுதி இருக்கலாம், ஆனால் சூழ்நிலை முடியலையே. இல்லை எல்லாமே இப்போ கொரோனா பெருந்தொற்றெல்லாம் போயாச்சு, அஞ்சு ஆறு வருஷம், அதுக்குள்ளே வயசு எழுபத்தி அஞ்சு எழுபத்தாறாயிருக்கும், உடல்நிலை முன்பு மாதிரி இருக்காது. அதனால் ஆலயங்களுக்கு செல்வதற்கு ஓய்வு ஊதியம் மாதிரி இந்த வயசுன்னு வைக்கவே கூடாது. எப்பெல்லாம் அவன் அருள் கிடைக்கின்றதோ அவன் அருளாலே அவன் தாளை வணங்க வேண்டும். இன்று நாம் செல்ல இருப்பது அகஸ்தியன் பள்ளி. வேதாரண்யத்திலிருந்து கோடிக்கரை அந்த தலத்திற்கு செல்வதற்கு முன்பு அந்த வேதாரண்யத்திலிருந்து ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் பயணம் செஞ்சோன்னா இந்த அகஸ்தியன் பள்ளி அப்படின்ற தலத்திற்கு வரலாம். இறைவன் பெயர் அகத்தீஸ்வரர். சரி, எங்கெல்லாம் அகத்தீஸ்வரர்னு இருக்கோ அங்கெல்லாம் அகத்தியர் வந்து சென்ற தலமாகத்தான் அது இருக்கும். இந்த தலம் சம்பந்தர் பெருமானால் பாடல் பெற்ற தலம். காவிரி தென்கரை தலங்களுள் நூற்றி இருபத்தி ஆறாவது தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது தலம். பார்வதி திருமணத்தின் போதே வந்த தலம். எப்படி வடக்குல நடக்குது பார்வதிக்கு கல்யாணம், சிவனும் பார்வதியும் திருமணம். இன்னைக்கே பங்குனி உத்தரத்துலேயோ அல்லது சித்திரையில மீனாட்சி திருமணமோ வந்தா ஊரே மொத்தமா எங்க இருப்போம்? கோயில்ல தானே இருப்போம். அப்ப உண்மையாவே பார்வதி பரமேஸ்வரன் திருக்கல்யாணம் முருகன் வருவதற்கு அப்படின்னும் பொழுது தேவர்கள், ஆஹ் மற்ற என்ன சொல்றது கந்தர்வர்கள், முனிவர்கள்னு அத்தனை பேரும் குழுமிட்டாங்க அந்த கல்யாணத்துக்கு. அது எப்படி பார்க்கணும்? நம்ம நம்ம உற்சவ திருமேனிக்கு நடக்கிற கல்யாணமே நமக்கு அவ்வளோ அலாதியா இருக்குன்னா அப்போ உண்மையா பெருமானும் பெருமாட்டியும் இருந்து நடக்கிற கல்யாணத்தை சொல்லியே மாளாது. அதுல எல்லாரும் அங்க இருக்காங்க, மற்ற இடங்கள்ல ஆளே இல்லை. அப்ப அப்படியே வடக்கு தாழ்ந்து போகுது, ஏன்னா எல்லா கூட்டமும் அங்க இருக்காங்க. தெற்கு இப்படி வருது. அப்ப பூமியை சரிசமமாக்கணும்ல. இப்ப சுவாமி ஒருத்தருடைய புகழை உயர்த்த நினைக்கின்றார். யாருடைய புகழ்? அகத்தியர் குறுமுனி, குட்டியா இருப்பார். அப்ப மற்றவங்களாம் உயர்ந்தவர்களாக இருந்திருப்பாங்க. அப்ப அவருடைய பக்தி உயர்ந்தது. மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரியது. அதுவே அவர்கிட்ட இருந்து தான் வந்திருக்கணும். அம்பிகை இந்த தலத்தில் பாகம் பெரியாளா இருக்கா, அப்படிதானே சிவனோட ஐக்கியமாய் திருமண கோலத்தில் இருக்கிறாள் இல்லையா? அப்ப அந்த அகத்தியர் அழைக்கிறார். அழைத்து, நீ மட்டும் தெற்கு பக்கம் போயிடேன். அப்ப என்ன ஒரு பெருமிதம், சின்ன உருவத்தோடு இருப்பவருக்கு பலம் வைராகியம் சிவன் பால் அன்பு இருந்தால் இத்தனை பேரோட வெயிட்டுக்கு ஒருத்தர் போய் பேலன்ஸ் பண்ணலாம் தெற்கு பக்கம். அதனால்தான் இறை இறைவன் அந்த அளவு ஒரு உயர்வு கொடுத்தார். ஆஹ் நீங்க போகணும். அவருக்கு பெருமை, ஆனா வருத்தம். நாங்க இத்தனை பேர் உங்க கல்யாணத்தை பார்க்குறாங்க, நான் எப்படி பார்க்காம போறது? கவலைப்பட வேண்டாம், நீங்க தெற்குக்கு போங்க, நான் உங்களுக்கு லைவாக கல்யாணத்தை காமிக்கிறேன். முதல் முதல்ல லைவ் மேட்ச் பார்க்கலாம், இல்லை இப்போ கோயில் உற்சவங்கள்லாம் பார்க்குறோன்னா முதல்ல லைவ் திருமணத்தை, பார்வதி கல்யாணத்தை லைவாக பார்த்தது அகத்தியர். இன்னைக்கு பலரும் வெளிநாடுகளில் இருக்கிறதுனால பல பெற்றோர்களும் உறவினர்களும் சில கல்யாணங்களை லைவ்ல தான் பார்க்குறோம் இல்லையா? அன்னைக்கு முதல் முதல்ல அப்படியே நேரலையாக பார்த்தது நம்முடைய அகத்தியர். சிவன் சொல் கேட்டு தெற்கு வருகின்றார். பொதிகையில அமர்ந்து அழகா சிவபெருமானுடைய திருமணக்கால ஒரு அற்புத கோலத்தை காண்கின்றார். அப்படியே அந்த கோலத்தை கண்டவுடனே அவர் எந்தெந்த தலம் செல்கின்றாரோ அங்கங்கெல்லாம் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அகத்திய தீர்த்தத்தை உருவாக்கி அந்த தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்து அவர் வழிபாடு செய்வார். அந்த தலத்துல மறுபடியும் இறைவன் இறைவி திருமண காட்சி. ஏன் தியாகம் செஞ்சா இறைவனே தியாகராஜா, அவருக்காக நம்ம ஏதாவது தியாகம் பண்ணோம், இல்லை அவர் பால் உள்ள அடியார்களுக்காக தியாகம் பண்ணால் சுவாமி வேற ஏதாவது இடத்துல காம்பன்சேட் பண்ணுவார். ஒரு கல்யாணம் பார்க்கலன்னு கேட்ட அகத்தியருக்கு எங்கெங்கெல்லாம் அகத்தீஸ்வரர்ன்ற பெயர் வச்சு லிங்க வழிபாடு பண்ணாரோ அங்கெல்லாம் கல்யாண தரிசனம். அதனால இந்த இடத்திலும் இறைவனும் இறைவியும் ஒரு கல்யாண தரிசனத்தை அகத்திய முனிவருக்கு அருளி செய்கிறார்கள். அப்படி கல்யாண கோலத்தோடு அகஸ்தியன் பள்ளியில் இறைவனும் இறைவியும் இருக்கிறார்கள். இந்த இடத்துல பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா அக்னி தீர்த்தம்னு உண்டு, கடற்கரையும் உண்டு. அதனால இறைவனுக்கு அக்னி புரீஸ்வரர் அப்படின்ற ஒரு நாமமும் உண்டு. அப்படி அகத்தியரால் வழிபாடு செய்த அகஸ்தியன் பள்ளி அப்படின்ற தலம் தான் இப்போ நம்ம தரிசித்த தலம். இறைவன் அகத்தீஸ்வரர் நமக்கு எல்லா வரத்தையும் அருளுவார். கொஞ்சம் தியாகம் பண்ணா சுவாமி நிறைய கொடுப்பார். ஆஹ் சிவன் அன்பர்கள் பால் பண்ணும் தியாகங்களும் அன்னதானங்களும் இறைவனை அடைய அவன் அருளை பெற ரொம்பவே எளிமையான வழி. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.